வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்து அழுத்திடுங்க.
நான் பேசுகிறேன்.
வாழ்க வளமுடன்.
பேசுவதற்கு கால நிர்ணயம் பண்ணக்கூடாது. ஏன்னா அது ஃப்ளோ வந்துச்சுன்னா.
ஆஹா, இதான் சான்ஸ்னு எடுக்காதீங்க, நீங்கள் பேசுங்க.
அவர் ஒருத்தர் இருக்காரு.
எனக்கு எனக்கு இந்த வாய்ப்பளித்த திரு ரவீந்திரன் அண்ணன் அவர்களுக்கும் சம்பத் அவர்களுக்கும், என்னை வந்து இந்த ஊக்குவித்து இதை சொல்ல வேண்டும் என்று அரசு வந்து என் மேல் ரொம்ப அன்பு கலந்த அந்த எல்லை மீறி ஒரு அன்பு அந்த மாதிரி சம்பத் அண்ணன் அவர்களுக்கும், குழந்தை
அதில் என்ன ரொம்ப அருமையாக பேசுங்க, ரொம்ப அருமையாக பேசுச்சு.
பஷீர் அவர்களுக்கும், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அவர் பாரி அவர்களுக்கும்.
ஆமாம்,
அவர் சொன்னதெல்லாம் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அது வந்து ரொம்ப எல்லாருக்கும் அமையாது. அதே மாதிரி வந்து என்னதான் இருந்தாலும் அந்த நல்ல மனையாளி நேசம் ஒரு கோடி, நெஞ்சம் என்னும் வீணை பாடுமே தோடி தோடி ராகம் வந்து பாடிச்சுன்னா அந்த மனைவி வருடி கொடுக்கும்போது கணவனுக்கு என்னதான் கவலை இருந்தாலும் போயிடும். ஸோ அவருக்கு அதை வந்து பாவம் அந்த இருக்காரு அதுதான். அதே மாதிரி இன்னொன்று சொன்னார், இந்த ஃபாரின்ல பிள்ளைகளை அனுப்புறதால நன்மைகள் என்ன தீமைகள் என்ன. அதை வந்து தீமை நிறைய இருக்கு.
ஆமாம், அது
ஏன்னா ஒன்று வந்து என்னதான் ஒரு சார் வந்து என்ன 70+ இருந்தா கூட அவருக்கு அந்த இழப்பு வந்து வந்துடும்.
நிறைய
ஏதாவது நமக்கு ஆச்சு ஹாஸ்பிட்டலில் போகும்போது வரும்போது தான் அந்த அவங்க வந்து உறவுகளை வந்து தேடும்போது அந்த உறவுகள் பாலம் வந்து அறுந்துடும். அந்த பழையில பாலம் எப்படி துண்டாயிரம் மாதிரி ஆகிடும். அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கறதாலே அவங்கள இது பண்ண முடியாது. இன்டச், ஹியூமன் இன்டச் இந்த மாதிரி அந்த இன்டச் வந்து அந்த இது கரெக்ட் டிஸ்கனெக்ட் ஆகிடும், டிஸ்கனெக்ட் ஆகிடும்.
அடுத்தது நம்ம கல்ச்சர் போயிடும். நம்ம கல்ச்சர் போயிடும். நீங்க இது யூடியூப்ல போடுறதா இருந்தா மாலை இனி தமிழ் இனி தமிழ் இனிமே அதுங்க இனி தமிழ் இனின்னு போட்டு பாருங்க.
அதுக்கப்புறம் வந்து
ஷார்ட்டா ஒரு 5 நிமிஷம் தான்.
அதனால அவர் சொல்ற மாதிரி இதுல வந்து எப்படின்னா அந்த பேச்சாளர்கள் வந்து பயிலகத்துல முக்கியமா வந்து என் நண்பர் அரசு நான் சொல்றேன், அவர் ரொம்ப பேசவே மாட்டார். அரசு துறையில ஒரே இடத்துல இன்ஸ்பெக்ஷன் அது இதுன்னு போயிட்டு பிஸியா ரொம்ப பேச மாட்டார்.
தீஞ்சு போச்சு.
அங்க வந்து ஓரளவுக்கு ஸ்டாக் வரும். ஆனா வீட்டுல வந்தா அந்த மகுடி ஊதுற பாம்பு மாதிரி போயிட்டு அப்படியே உட்காந்துருவாங்க. இங்க யாருக்கிட்டையும் பேச மாட்டார்.
இங்கே
நான் தான் அவர் வந்து மோட்டிவேட் பண்ணி ஊக்குவித்து இப்போ
இல்லை, வண்டி வண்டியாக பேசுகிறாரு.
இப்ப பேச ஆரம்பிச்சு
பார்த்தா நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாரு. நிறைய ஃப்ரெண்ட்ஸு, நிறைய டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி. காரணம் என்னக்கா சாருக்கு சொன்னதுதான், நிறைய ஆக்டிவிட்டி வருவாங்க. நீங்க அப்படியே வந்து ஒருத்தர் ஒருத்தர் அப்படி போனாங்க. பஷீர் போனாரு, வாங்க பஷீர் 5 நிமிஷம் கூப்பிட்டாங்க, வந்துடுவார்.
அவன் பேசுவார்.
ஒரு பேச்சுக்கு ஒரு சொல்லுக்கு கட்டுப்படுவார். இந்த அன்பினால் இளைய கூட்டம் வந்து என்னைக்கும் வந்து தெரியாது. நீங்க வந்து உங்ககிட்ட நான் சம்பத் கிட்ட பேசும்போது சம்பத் எனக்கு ஒரு 1 லட்சம் பணம் வேணும் கேட்டாங்கன்னு வச்சுக்கேன், அடுத்த முறை எனக்கு திரும்பி வரும். அதனால அது இருக்கக்கூடாது. பணமோ பொருளோ கேட்காம நீங்க அன்பினால என்ன விருந்து போனாலும் நல்லா இந்த மாதிரி ஒரு கையில வந்து நல்ல
இல்ல அதுல கல்டிவேட் அவருக்குன்னு பெனிஃபிட் இருக்கு.
இருக்கு, பெனிஃபிட் இருக்கு,
வேணாம், ரொம்ப க்ளோஸ் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க.
அவர் சொன்ன மாதிரி நிறைய நான் எடுக்க முடியாது,
பெனிஃபிட் இருக்கு.
பணம் கேட்டால் பரவாயில்ல போட்டு.
ஆஹா, இல்லை பேசலாம் பேசலாம் ஐயா, தான் பேசலாங்க.
10:30 ஆகுது. நிறைய இதில் வந்து நிறைய இருக்கிறதுனால இன்னொரு நாள் வந்து நிறைய விஷயம் நான் வந்து சொல்கிறேன்.
விசில் ஊதிட்டாங்க.
அதாவது நண்பர் வந்து வருத்தப்படக்கூடாது, இன்னும் நிறைய வாழ வேண்டிய வயது இருக்குது. அவருக்கு நாமெல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு எல்லாம் கெட்டு இது மாதிரி சண்டே சண்டே வந்து எல்லாம் போகணும் என்று
ஆமாம்,
பேசணும்.
கேட்டுக்கொண்டு இந்த சிறிய வாய்ப்பு அளித்த சான்றோர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக்
வாழ்க வளமுடன். ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
என்னுடைய பேர் வந்து மகேந்திரன்னு சொன்னாரு, இவரும் வந்து பேசினார்.
அருமையா, நன்றி நன்றி.
காரணம் என்னன்னா, நானும் இவங்களை அவ்வளோ கவனிக்கலைன்னா, நானும் டெய்லி இவங்களை பார்த்து எங்களை பழக்கத்துல இன்னைக்கு கரெக்டாக அதை வந்து சொல்றாரு.
பார்க்குறோம், டெய்லி பார்க்குறோம்.
அதனால வர்ற முதல் ஹாய் அப்படி ஒரு சிரிப்பு
அருமையான கருத்து. அந்த கருத்து இதை நான் என்ன ஆமோதிக்கிறேன். இதுதான் நான் தினமும் சொல்கிறது.
முடிஞ்சதுன்னா நீங்க அவங்க கூட ஒரு 2 நிமிஷம் நின்று, என்ன சார் புறப்புறம் நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ ஆ
அவங்க எல்லா மனுஷனுக்குமே ஒரு குறிப்பிட்ட ஏஜ் 40 வயசு கடந்தாலே சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றது இயற்கை.
கரெக்ட். ஆ
அப்போ நீங்க என்ன பண்ணணும், அந்த காம்ப்ளிகேஷன் ஷேர் பண்ணுங்க, வெக்கப்படாதீங்க. இப்போ நமக்குள்ள என்ன இருக்குதோ, நமக்கு என்ன பலகீனம் இருக்குதோ அந்த பலகீனத்தை சொல்லி நீங்க அதை பலமாக்கிக்கங்க.
கரெக்டு.
ஐயோ இது நமக்கு சுகர் இது சொன்னோம்னா அவங்க
ஆமாம் ஆமாம்
ஆ ஆ அது சுகர் சொல்ல கேவலம் நினைக்கிறாங்க, அசிங்கம் நினைக்கிறாங்க சார்.
என்ன சொல்ல கேட்காதீங்க. கேவலம். அதாவது
எல்லாருக்கும் சொல்லிட்டு
எனக்கு தெரிஞ்சு டாக்டர் BM ஹெக்டேன்னு ஒரு டாக்டர்,
ஆ ஆ எஸ் ஆ
கர்நாடகா.
அருமையான டாக்டர்.
ஆ
அவரு என்ன சொல்லுவாருன்னா, சுகர்ன்றது ஒரு வியாதியே கிடையாது,
ஆமாம், என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டால் தான் correct
it is deficiency. உங்களுக்கு ஒரு குறைபாடு, அது வியாதி கிடையாது, அதை உங்களால சரி பண்ணவே முடியாது.
கரெக்டு.
ம்
அந்த டெஃபிஷியன்சியை உங்களால ஈக்குவலைஸ் பண்ணவே முடியாது. ஆனா அதை ஆல்டர்னேட்டிவா, அதாவது அந்த ஆர்கன் பண்ற ஒரு வேலையை நீங்க என்ன பண்ணலாம்னா, ஆல்டர்னேட்டிவா அதுக்கு மாற்று மருந்து மாதிரி ஏதாவது கொடுத்து அந்த ப்ராசஸை நீங்க வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஆனா அந்த பொருளை அந்த பார்ட்டை வந்து நீங்க சரி பண்ண முடியாது.
கரெக்ட்.
ஏன்னா இயற்கை நமக்கு கொடுத்து கொடுத்துலாம் வந்து கால ஓட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா தேய்மானம் பண்ணி அந்த காலத்துலாம் 120 150 வருஷம்லாம் வாழ்ந்து சாக மாட்டாங்க. கடைசியில் என்ன பண்ணுவாங்க, புதுத்தாழின்னு ஒரு பானையில வச்சு அங்க உள்ள வச்சு சாப்பாடு வச்சு அப்படியே மூடிடுவாங்க,
ஆமாம், அதான் முதுமக்கள் தாலின்னு இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு. ஆனா நம்ம அப்படி கிடையாது. இப்ப பாதியிலே நிறைய பேர், நேற்று கூட ஒரு நண்பர் எனக்கு தெரிஞ்சு ஒரு 40-45 வயசுல ஒரு ஹார்ட் அட்டாக். காரணம், இது மெயினான காரணங்கள் ஸ்ட்ரெஸ். உங்களுக்கு அந்த BM Hegde சொல்ற ஒரே ஒரு வாசகம் உங்களுக்கு சொல்லிட்டு நான் முடிக்க விரும்புறேன்.
ஆமாம்,
எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு.
கரெக்டு.
அந்த தீர்வு நீங்க நினைக்கிற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது தான் முட்டாள்.
அருமையான கதை. அரு அரு அரு, இது சூப்பர் இல்லை? நமக்கு ஏற்ற மாதிரி சுயநலம், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றணும்.
நமக்கு ஏற்ற மாதிரி அது இருக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். வர்றதை ஏத்துக்க மனப்பான்மையை நீங்க வளர்த்துக்குங்க. நமக்கு அப்பதான் நீங்க வந்து சந்தோஷமா இருக்கு. நீங்க சந்தோஷமா இருந்தாலே அந்த குடும்பம் சந்தோஷமா மாறிடும். அதனால எல்லாருமே இந்த சிவன் பார்க்குக்கு ரெகுலரா வரணும். எல்லாருக்குமே பார்த்து ஓரளவுக்கு நம்ம விஷ் பண்ணிட்டு சந்தோஷமா பகிர்ந்துக்கின்னு நம்ம பிரச்சனைகளையும் சந்தோஷங்களையும் பகிர்ந்துக்கின்னு நம்ம விலகினோம்னா நம்மளை அறியாமையே நம்ம ஒரு மனசு வந்து நல்லா பறந்து பூ மாதிரி ஆயிடும். உங்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம்.
Very good, super.
கேட்க வேண்டியது என்னன்னா,
இந்த இதுவோ அதுவோ அதெல்லாம் கிடையாது, சொத்தோ அதுவோ. ஏன்னா எல்லாமே வந்து போகக்கூடியதான். இப்போ நம்ம பிறக்கும் போது எதுவுமே இல்லாமல் பிறக்குற மாதிரி போகும்போது எதுவுமே இல்லாமல் அதை எடுத்துகிட்டு போகணும் இதை எடுத்துகிட்டு போகணுன்றதை விட நம்ம என்னென்ன யூஸ் பண்ணோன்றத ஒரு டைரிலேயோ புக்குலையோ எதுலேயே கிடைக்குதோ. இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் செஞ்சதை வந்து ஓலைச்சுவடி அந்த மாதிரிலாம் எழுதி வச்சுருக்காங்க. நம்ம பண்ணதை வந்து சின்ன சின்னதையும் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்து ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த மாதிரி பண்ணும்போது நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன்.
நெட்ஒர்க்குன்றது வந்து அது தேவையான அளவுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு நினச்சி தான் நம்ம யூஸ் பண்ணணுமே தவிர நெட்ஒர்க்கை வேஸ்ட்டாக யூஸ் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட தேவையான வீடியோஸ் இதை எப்படி பண்ணலாம், அதை எப்படி பண்ணலாம், அதை எப்படி பண்ணலான்ற மாதிரி இப்போ கோர்சஸ்லாம் சொல்கிறாங்க. அதை யூடியூப்பில் வந்து நிறைய பேர் தெரியாமலே தவிக்கிறாங்க. ரீல்ஸ் பார்த்துட்டு கேம் விளையாடிட்டு கோர்ஸ் என்ன எடுக்கிறதுன்னு தெரியாமல் டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க. அதையே அந்த யூடியூப்னு
வணக்கம், வாங்க வசனகர்த்தா உட்காருங்க.
சொல்கிற நிறுவனத்தில் வந்து யூடியூப்னு சொல்கிற நிறுவனத்தில் அதை போட்டு பார்த்தா வந்து நிறைய கோர்சஸ் எப்படி எப்படி போகலாம், எங்கெங்கே வேலை கிடைக்குது, என்னென்ன மாதிரி எடுக்கலான்றதுலாம் வருது.
இந்த இப்படி உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க.
வெட்டியாக உட்காந்து ரீல்ஸு ஃபோனு கேம்லாம் விளையாடிட்டு எனக்கு என்ன கோர்ஸ் எடுக்கிறதுனே தெரில, என்ன கோர்ஸ் எடுக்கிறதுன்னு எனக்கு என்ன கோர்ஸ் எடுக்கிறதுனே தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. வெட்டியாக நேரத்தை செலவு பண்ணுறதை விட்டுட்டு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு என்ன பண்ணலாம், இப்போ நம்ம என்ன கோர்ஸு அந்த மாதிரி எல்லாம் எடுக்கலாம், எங்கெங்கே வேலை கிடைக்குது, டெய்லி அப்டேட்ஸ் நியூஸுன்றது வந்து டெய்லி பார்க்குறது. நியூஸ் 7:30க்கு போகிறாங்கன்னா நியூஸில் என்ன இருக்குது, அவன் போயிட்டான், இவன் வேலைக்கு வந்துட்டான், அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ற இந்த நிலவரம் அதெல்லாம் பார்க்கணுமே தவிர எதுக்கு வேஸ்ட்டாக நியூஸ் பார்க்க அப்படி நினைக்கவே கூடாது. நியூஸ் பேப்பர் படிக்கிறதோ நியூஸ் பார்க்குறதோ, இப்போ நான் இன்னைக்கு மழை பெய்யுதுன்னா காலநிலை மாற்றம், ஏன்னா இது வந்து வெயில் காலம், இப்போ வந்து மழை பெய்யுது, ஏன் பெய்யுது, காலநிலை மாற்றம். ஏன்னா நம்ம சரியாக வந்து ஒரு இதையோ எப்படி சொல்கிறது, சரியாக ஒரு ஃபுட்டோ ஒரு டெய்லி ரொட்டீனையோ நம்ம சரியாக பண்ணுறதே கிடையாது. டெய்லி ரொட்டீனுன்றது வந்து அன்னன்னைக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணணும். இப்போ வந்து வெயில் காலம், திடீர்னு மழை பெய்யுது, செம மழை பெய்யுது, இதெல்லாம் வந்து காலநிலை மாற்றம், என்னைக்கு என்ன வரும்னே தெரியாது. ஸோ நம்ம டெய்லி அப்டேட்ஸை டெய்லி எடுத்துட்டு யூஸ்ஃபுல்லான டைமை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திட்டு நம்ம இன்னைக்கு செய்கிற ரொட்டீன்ஸை வந்து எழுதியோ, நம்ம வள்ளுவர் எப்படி எழுதி வச்சாங்க, வள்ளுவர் திருக்குறள் எழுதியிருக்காரு, இந்த மாதிரி நிறைய நூல்கள்லாம் இருக்குது. இந்த நூல்லாம் படித்து பார்க்கும்போது அந்தந்த காலத்தில் எப்படி எப்படி இருந்திருக்காங்க, என்னென்ன ட்ரெஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி எப்படி இருந்திருக்காங்க, அதை வச்சு சிம்பிள் வேலை இப்போ நம்ம இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம இப்போ இப்படி இருக்கோம்னா அடுத்த காலத்தில் வந்து இப்போவே வந்துருச்சு. நம்ம ஃபோனில் ஆர்டர் போட்டோம்னா ஸ்விக்கியில் வந்துடும் சாப்பாடு. வீட்டில் செய்கிறதோ எடுக்கிறதோ எதுவுமே கிடையாது. அப்போ எப்படி ஒருத்தவங்களுக்கு வந்து மூட்டு வலி வருதுன்னா ஏன் வருது? எதுவுமே செய்ய நடக்க மாட்றாங்க, செய்ய மாட்றாங்க, எதுவுமே பண்ண மாட்றாங்க. ஹாஸ்பிட்டலில் போகிறாங்க, எனக்கு வந்து ஆர்த்தோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிடுறாங்க ஈஸியாக. அதுக்கு வேறு டிவியில் ஆடு போடுறாங்க, அந்த மாத்திரை சாப்பிடுங்க, இந்த மாத்திரை சாப்பிடுங்க, அது சாப்பிட்டா போயிடுமா, சாப்பிட்டா சைடு தான் வருமே தவிர எந்த ஒர்க்குமே செய்யறது இல்லை அவங்க.
கரெக்ட் தானே?
இது இப்போ வாக்கிங் போறாங்கன்னா ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டு எனக்கு இதை ஒரு டெய்லி ஏதோ வெட்டியா டைம் பாஸ்க்கு போற மாதிரி வாக்கிங் போறாங்க. அதை வந்து ஒரு ஜாலியாவோ எதுக்கு வரணும், என் முட்டி சரியாயிடும் அப்படின்னு நினைச்சு இருக்கிற நோயை வந்து நினைச்சிட்டு எனக்கு அதெல்லாம் சரியாயிடும் சொல்லி நடந்தாதான் அது எப்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம எதுக்கோ வந்தோம் சொல்லி பக்கத்துல இருக்கவங்க வெட்டி கதை பேசிட்டு நடக்கிறது வேஸ்ட்.
கரெக்டு, அருமையான இருக்கு,
எதுக்கு வரமோ அதை பயன்படுத்திக்கிட்டு வரணும், அந்த மாதிரி இருக்கணும்.
சூப்பர்.
எனக்கு ஒரு மிஸ் கதை சொன்னாங்க, கதையிலேருந்து எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னாங்க. நான் ஒரு இடத்துக்கு வெளியே போயிருந்தேன். அங்கே ஒரு ஸ்பீச் இல்லை, எங்கள் கிளாஸ் ரூம், நான் ஸ்கூல் தான் படிக்கிறேன், கிளாஸ் ரூம்ல மிஸ் சொல்லியிருந்தாங்க. அவங்க மிஸ் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு சின்ன வயசுல வந்து சுத்தமாக படிக்கவே தெரியாதான். மிஸ்ஸு சரியான மிஸ் மோட்டிவேட் பண்ணல. எப்படி திட்டினாங்கன்னா, அவளுக்கு ஹேண்ட் ரைட்டிங் வந்து சரியா வராதான். கதையில எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றேன். ஒரு ஒரு கதையிலையும் எப்படி எப்படி வாழ்க்கை முன்னேறுது. ஹேண்ட் ரைட்டிங் வந்து கிறுக்கி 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 தான் எழுதுமா, சுத்தமா படிக்க தெரியாதான். அந்த மிஸ் சொல்றாங்க, நீ எல்லாம் சரியா கல் உடைக்கதான் போவ அப்படின்னு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸ் போறாங்க, திருப்பி இதே மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் இருக்கு, கல் உடைக்கதான் போவ அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஒரு லெவலுக்கு மேல அந்த மிஸ் போயிடுறாங்க, ரிட்டையர் ஆகி போயிடுறாங்க. இவங்களும் ஒரு ஒரு கிளாஸ் போய் முடிச்சு ஸ்கூல் முடிச்சிடுறாங்க, டிகிரியும் முடிச்சிடுறாங்க. எப்படின்னே தெரியல, ஓரளவுக்கு கிறுக்கி கிறுக்கி படிச்சு அது ஏதோ பண்ணி முடிச்சிடுறாங்க டிகிரிலாம். அந்த மிஸ்ஸுக்கு வந்து திடீர்னு உடம்பு சரியா ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. உடம்பு சரியாம ஹாஸ்பிட்டல் போறாங்க. அவங்களுக்கு வயிற்றுல ஸ்டோன் இருக்குன்னு சொல்லிட்டு, அதாவது வயிற்றுல கல் இருக்குன்னு சொல்லிட்டு,
அரை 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 என்ன கதை, அரை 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 Brilliant.
Kidney stone, kidney stone.
வயிற்றுல கல் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கூல் ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஹாஸ்பிட்டல் போன இடத்துல கிறுக்கு அந்த பொண்ணு சொன்னாங்க, உனக்கு நீ எல்லாம் கிறுக்கிறதுக்கு தான் லாய்க்கு, கோழி கிறுக்கிற மாதிரி கிறுக்கிற அப்படின்னு சொல்லி கல்
கல் உடைக்கத்தான்
கல் உடைக்கதான்
உடைக்கிறது
சொன்னான், இங்கே
லாய்க்கா?
தான் லாய்க்கு, கல் உடைக்கிறது தான் லாய்க்குன்னு
கல் உடைச்சிருக்கு அந்த பொண்ணு.
பலே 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 பலே.
சொன்னாங்க. அதுல வந்து இந்த மிஸ்ஸுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க. வெளி டாக்டர் ஆப்ரேஷன் பண்றதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உள்ள வராங்க ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள. ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சு எல்லாம் திரும்பியாச்சு. செக்கப்க்கு வராங்க. அப்பதான் மயக்கம்லாம் தெளிஞ்சு வருவாங்கல்ல, அப்பதான் வராங்க. வந்தப்ப நான் யாருன்னு தெரியுதான்னு கேட்டுச்சு அந்த பொண்ணு. யாரும்மா அப்படின்றாங்க. நீங்க அப்போ சொன்னீங்களே எனக்கு கோழி கிறுக்கிறது,
இல்ல கல் உடைப்புக்கு தான் லாய்க்குன்னு சொன்னீங்களே. இதுதான் மெயினாக சொல்லு, கல் உடைக்கிறதுக்கு.
நான் கல்லு உடைக்கிறதுக்கு தான் லாய்க்குன்னா அவங்க வயிற்றுல இருக்க கல் அந்த பொண்ணு தான் உடைச்சது.
யூராலஜிஸ்ட்.
அதுக்கப்புறம் வந்து கல் எழுத்து வந்து டாக்டர் எப்படி எழுதுவாங்கன்னா கோழி கிறுக்கிற மாதிரி தான் எழுதுவாங்க.
அச்சா அச்சா,
அப்ப புரியுது இவங்களுக்கு.
ஆமாம், அந்த பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட்டு, ரெண்டு பாயிண்ட்டு.
யாரையும் வந்து வேஸ்டா வந்து எடை போட்டு பார்த்த உடனே எடை போட்டுறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சும்மா வந்து உட்காந்துருக்காங்க இவங்க இவ்வளவுதான் நினைச்சிடவே கூடாது. இப்ப போறாங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும். யாரையுமே நம்ம இப்ப இவரை ஒருத்தவங்க நடக்கிறாங்கன்னா அவங்க சரியான அத்லெட்டராக இருப்பாங்க, பொறுமையாக நடப்பாங்க. யாரையுமே ஒரு ஈஸியாக எடையே போட்டுறக்கூடாது. பார்த்தோன்னே எனக்கு அந்த மாதிரி அந்த கேர்ள் அப்போ எழுதுனது கல் உடைக்கதான் லாய்க்குன்னு சொன்ன வார்த்தை இவங்க இவ்வளோ பெருசாக எடுத்துக்காங்க. அந்த ஒரு வார்த்தைங்கிறது எவ்வளோ முக்கியம் லைஃப்பில். இப்போ ஒருத்தவங்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அது நம்ம பேடாக எடுத்துக்க கூடாது. அதையே ஒரு குட்டாக எடுத்து ஃப்ரண்ட்ல போனோம்னு வச்சுக்கோங்க. அந்த கையெழுத்து பேடாக சொன்னாங்க, அவங்க குட்டாக எடுத்து டாக்டர் எப்படி எழுதுவாங்கன்னு நினச்சாங்க. இதே கல் உடைக்க தான் போவேன்னு நினச்சிருந்தாங்க. இந்த கல் உடைக்கிறது இதில் காமிச்சாங்க. எது சொல்கிற ஒரு வார்த்தையை பேடாக சொல்லாமல், பேடாக எடுத்துக்காம குட்டாக எடுத்துக்கிட்டோம்னா அது எவ்வளோ லைஃப் ஈஸியாக போயிடும்.
Very good,
Thank you.
very good, எக்ஸலண்டா சொன்னேன்.